இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து இது 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இது வந்து ஆந்திரா மாநிலம் குப்பம்ல இருந்து ஒரு 16 கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து என்ன மாதிரியெல்லாம் வந்து இருக்கு, என்ன ரேட்டுக்கு வந்து போகுது இந்த மார்க்கெட்ல அப்படியே வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும், மிஸ் பண்ணாம. ஸோ அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. நல்லா இங்க வந்து ரெண்டு கிடா வந்து இருக்கு பாருங்க. ஒரு மீடியம் சைஸ்ல இருக்கு. நல்லா ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு. நல்லா மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு. இந்த சைஸ் வந்து வாங்கிட்டு போனோம்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத் டைம் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஸோ அந்த சைஸ்ல வந்து இருக்கு. கொஞ்சம் மீடியமா இருக்கு. பல்லெல்லாம் வைக்க ரொம்ப லேட் ஆகும் இதுங்கெல்லாம். ஏன்னா இதெல்லாம் குட்டிங்க தான். பல்லு வைக்க இன்னொரு எப்படி பார்த்தாலும் 5 மாசம் 6 மாசம் வந்து எடுத்துக்கணும் டைம். கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்க. ஜோடி எவ்வளோ? நான் ரெண்டு 30 35 35,000 ஜோடி சொல்றாங்க.
35. 35.
17.5 17.5 வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் சொல்றாங்க. பேசி ஏதோ முன்ன பண்ண வாங்கலாம். 35,000 பேசினோம்னா ஏதோ ஒரு 25 அந்த ரேஞ்சில் வந்து முடிக்கலாம்னு நினைக்கிறேன். கேட்டு பார்க்குறேன். அது 25. ஸோ அந்த ரேட்டை வந்து நாமளும் கூட வந்து வாங்கிட்டு போனோம் 25 வந்தா. ஸோ எவ்வளோ கேட்கலான்னு கேட்டாங்கன்னா 12 12க்கு வந்து கேட்கலாம். ஏன்னா அவ்வளோதான் இந்த மார்க்கெட்டில். நான் அதுவே அதிகம் தான் நினைப்பீங்க. ஸோ 12 12 கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் வந்து போகுது. இவ்வளோ பேர் சைஸு அவங்க சொன்ன ரேட்லேருந்து எவ்வளோ கம்மி பண்ணி கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. நான் 12 12 ஆ ஜோடி 24 வாங்கிக்கோங்க. ஆ
33,000 ఇస్తాం అనుకోమని కావాలని.
24 வாங்கிக்கோ, அவ்வளோதான்.
లేదు, సొత్తులు ఎట్లా సొత్తులు అయితేనా?
ஆ இது நானும் வாங்கிட்டு போய் தான் இருக்கு ஏற்கனவே வீட்டுக்கிட்ட.
మీరు పట్టుకుంటే చాలు, ఈ అమ్మడి బుద్ధి మాది కూడా ఉండేది.
ஆ 24 வாங்கிக்கோங்க, சரியா கரெக்டாக இருக்கு. 24க்கு வந்து கேட்டோம், தரல. என்ன இதுக்கு வந்து முடி கம்மி தான். ஏன்னா முடி வந்தால் இன்னும் நல்லா உடம்பு தெரியும். இதுக்கு வந்து முடி கம்மி. முடி எடுக்கிறத பொறுத்து இருக்கு. 24 12 12 கேட்டேன். ஆனால் அவங்க எங்கேயோ இருக்காங்க. ரேட்டு 30 கம்மியாக வந்து இல்லைன்ட்டாங்க. 24க்கு வந்து கேட்டேன், அதான் இருக்கு, தரல. ஸோ அப்படி அந்த ரேட்டுக்கு வந்து கட்டுப்படி ஆச்சுன்னா நாமளே வந்து வாங்கிட்டு போயிருப்போம். நான் வீட்டுக்கிட்டே ரெண்டு இருக்கு.
எல்லாம் வந்து இறக்குறாங்க பாருங்க. எல்லாம் மீடியம் சைஸு கிடாங்க. எல்லாம் வந்து வண்டியிலேருந்து இறக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து கொண்டு வருவாங்க. சின்ன சின்ன கிடாங்க, பெரிய பெரிய கிடாங்க எல்லாம். இதுல இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் பல்ல போடுற ஸ்டேஜ். அதை வந்து இறக்குறாங்க பாருங்க. அது பெரிய கிடா. எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த கிடா. ஸோ அந்த மாதிரி வந்து வரும். நல்லா வளர்த்தோம்னா இன்னும் சைஸ் வரும். ஸோ அதை கூட சின்னது தான், இன்னும் நல்லா பெரிய கிடா வரும் வளர்த்தோம்னா. ஆனால் வளர்க்குறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து பாய்ச்சலுக்கு வந்து எடுத்துரும் இந்த கிடாங்கெல்லாம். இன்னும் அதிகம் பாய்ச்சல் இதுங்கெல்லாம். ஸோ இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிடா தான் வந்து பெரிய கிடா. அப்படியே கொஞ்சம் மீடியம் சைஸ் அப்படியே அப்படியே கட்டிட்டு போறாங்க. நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்க ஜோடி ரெண்டுமே நல்லா வந்து வேகமா வளரும் இந்த கிடாவெல்லாம். ஆனா ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி வரும், இந்த வளரும். இது இன்னும் கூட சைஸ் வரும். இது வந்து சரியா வளர்க்கல. இன்னும் நல்லா வந்து எல்லாம் தீவனம் கொடுத்து வளர்த்தோம்னா இன்னும் சரியா தான் வரும் இதெல்லாம். அப்படியே பார்ப்போம். இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்களா, இங்க இருக்கிறதெல்லாம் வந்து குட்டிங்க தான். நல்லா வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகலாம். நல்லா அங்க பிடிச்சிட்டு இருக்கிறது கொம்பு வந்து கிடையாது அதுக்கு. இது வந்து ஒயிட்டா இருக்கு, மூச்சு நல்லா இருக்கு. நல்லா இருக்கு இந்த கிடா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ல, கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு. எவ்வளோண்ணா அது? 17,000. பல்லு போட்டுச்சா இல்ல பல்லு இல்லை? நல்லா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு. 17,500 ரூபா. இன்னெல்லாம் பல்லெல்லாம் வந்து வைக்கல. நல்லா இருக்கு. இதுக்கு வந்து கொம்பு வந்து கிடையாது பாருங்க. இதுவும் நல்லா இருக்கு. வேற கொம்பு இல்லாத இருக்கு, கொம்பு இருக்கிறது வேணாலும் இருக்கு. நீங்க பார்த்து எடுக்கலாம் நீங்க. இதெல்லாம் அந்த வளர்ப்பு குட்டி சிங்கிளா தான் வச்சிருக்காங்க. சின்ன குட்டி, கொம்பே வந்து சின்னதா வந்திருக்கு. நல்லா சைஸ் வருங்க இதுங்கெல்லாம். எவ்வளோண்ணா? எவ்வளோ? 14 ரூபா. 14,500 ரூபா.
எல்லாம் வந்து இங்க இருக்கிறது எல்லாமே வந்து மீடியம் சைஸ் வளர்ப்பு குட்டிங்க தான். இந்த சைடு இன்னும் போனோம்னா அந்த சைடால ஃபுல்லா இருக்கும். அப்படியே வந்து காட்டுறேன் பாருங்க. அதான் ரேட்டும் கொஞ்சம் ஹை தான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட் குட்டிங்க வந்து எடுக்கிறீங்கன்னா. இதை விட்டோம்னா இங்கிருந்து ஒரு 70-80 கிலோமீட்டர் அது வந்து புதன்கிழமை என்னமோ ஒரு சந்தை வந்து நடக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தை, எக்கச்சக்கமான வளர்ப்பு குட்டிங்க வந்து இருக்கும். அங்கே வந்து சேல்ஸ் வந்து ஆவது தான் இங்கே வரும். இதை விட பெரிய சந்தையும் இருக்கு. தினம் சந்தை பேர் தான் தெரியல நமக்கு. இதுவெல்லாம் வந்து இந்த கலரும் நல்லா இருக்கு. இது வந்து குட்டி தான், நல்லா பெரிய கிடாவும் வந்து ஆகும் போல தான். இது எவ்வளவு சொல்றாங்கன்னு தெரியல. எவ்வளோண்ணா ஜாதா இது? ஜாதா 22, 22,000 ஜோடி. இது நல்லா இருக்கு பாருங்க, கொஞ்சம் மீடியமா நல்லா சின்ன வளர்ப்பு குட்டி தான், நல்லா பெரிய பெரிய கிட்டா வரும். பேசினா ஏதோ முன்ன பின்ன வாங்கலாம். எல்லாம் ஃபுல்லா வந்து வந்திருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து மீடியம் சைஸு. அப்படியே பார்ப்போம் ரைட்டுங்க, அப்படியே போதும் நைட்டு. ஸோ அப்படி இந்த பக்ரீத்துக்கு வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா இந்த சைஸில் வந்து எடுங்க. ஏன்னா இப்போ வர்ற பக்ரீத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும்னா இங்கே உள்ள வந்து பார்க்குறீங்க பாருங்க, அந்த சைஸில் வந்து எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பக்ரீத்துக்கு வந்து சேல்ஸ் பண்ண முடியும். ஏன்னா நல்லா பெரிய கிடாவாகும். நீங்கள் ரொம்ப சின்னதாக எடுத்துட்டீங்கன்னா வளர்றதுக்கே 1.5 வயசு மேலே ஆகிடும். அதுவே நீங்கள் வந்து அங்கே அது பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க பாருங்க, அந்த சைஸ்லாம் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக பழிஞ்சிரும். இந்த சைஸில் இந்த மாதிரி எல்லாம் எடுத்தீங்கன்னா. ஆனால் இந்த சைஸில் இப்போ எடுத்தீங்கன்னா பக்ரீத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட பெரிய கிடாவாக வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா இது வந்து பக்ரீத் டைம்ல தான் வந்து ரேட்டுங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் பக்ரீத் டைம்ல சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் வந்து பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுங்க எப்போ எடுத்தாலையும். ஸோ இன்னும் அந்த சைடு போகிறாங்களா லைனாக வந்து நிறைய வந்து கட்டி வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இதை வந்து பார்த்துருவோம். ஏன்னா இதுங்க கொஞ்சம் ரேட்டுங்க முன்ன பண்ண ஏதோ பேசினா கொடுத்துருவாங்க இந்த சைடு இருக்கிறதெல்லாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த சைடு பாருங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதில் செட் ஆகலாம், அதில் வந்து லைனில் வந்து போய் பாருங்க. நான் லைனில் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இதுல இருக்கிறது நிறைய வந்து இப்ப வாங்குவாங்க. இந்த சந்தையில நடந்துட்டு இருக்க வியாபாரம். எல்லாம் அந்த சைடு போனவங்க நிறைய இருக்கும். அதை வந்து பார்ப்போம் அப்படியே. இதுங்க வந்து அப்படியே பார்த்துட்டு போயிடுவோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்ப்போம். இதில் தான் வந்து நிறைய வந்து கிடாங்க வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். போன வாரம் வந்து நிறைய வந்து சின்ன வாரம் கொஞ்சம் கம்மி தான். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டிங்க தான் இது. என்ன பால் குடிக்கிற குட்டிங்க தான். கொஞ்சம் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு 1000 2000 சேர்த்து போட்டாலும் கொஞ்சம் பெரிய குட்டி எடுத்தீங்களா ஓரளவுக்கு சீக்கிரமாக வளரும். எல்லாம் வந்து பால் குடிக்கிற குட்டிங்க தான். கம்மி பட்ஜெட்ல வந்து எடுக்கிறீங்கன்னா இந்த சைஸ் கூட நீங்கள் வந்து எடுக்கலாம். ஜத 15,500. எவ்வளோ? 15,500-ஆ? ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 15,500 ரூபா இந்த இதில் இருக்கிறது. எல்லாம் கொஞ்சம் மீடியமாக நல்லா இருக்கு சொல்கிறாங்க. அதுல இருந்து ஒரு 1000 2000 கம்மி பண்ணலாம், அவ்வளோதான். அப்படியே 12 13 ஸோ அந்த ரேஞ்சில் வந்து முடிக்கலாம் வாங்கினோம்னா. இப்படி ஒவ்வொன்றும் 6500 ரூபாயில வந்து சேல்ஸ் ஆகும் பேசணும்னா. ஸ்டார்டிங் ரேட்டே அவ்வளோதான், 6000க்கு மேலே தான். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது இந்த சந்தையில் வந்து குட்டிங்க. 6000க்கு மேலே வந்து போகுது குட்டிங்க. இல்லை இதுங்கெல்லாம் கொஞ்சம் மீடியம். ஸோ முன்ன வந்து பார்த்தோம் பாருங்க, அதை விட வந்து இது கொஞ்சம் பெருசு, நல்லா லென்த்து நல்லா இருக்கு.
இப்ப 50,500 ரூபாய்க்கு பேசியிருந்தேன். ஆறு குட்டி கட்டு.
இது எவ்வளோண்ணா ஜதம்?
జోడినా?
ஆ.
21.
21.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் வந்து குட்டிங்க இது. ஏன்னா இதெல்லாம் வந்து பால் குடி குட்டி தான், ரொம்ப பெரிய குட்டியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் இதெல்லாம் சைஸ் வரும். அதெல்லாம் இது ரொம்ப சின்ன சின்ன குட்டிங்க. கம்மி ரேட்டில் நீங்கள் வந்து எடுக்கணும்னா இந்த சைஸ் வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். எவ்வளோ ப்ரோ ஜாதகம் இது?
13,500.
13,500, 13,500 ரூபா ஜோடி. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க. இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி தான், ரொம்ப பெரிய குட்டியெல்லாம் கிடையாது. இன்னும் அதுல இருந்து பேசணும்னா ஒரு 1000 1500 ரூபாய் கம்மி பண்ணலாம். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 6000க்கு வந்து எடுக்கலாம். நீங்கள் வந்து பேசணுங்களா? 13,500 வந்து சொல்கிறாங்க. வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோ ஆச்சு மூணும்? ஒன்று பத்தா? ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 10,000க்கு வந்து எடுத்திருக்காங்க கிடா குட்டி. ஸோ சந்தைக்கு வந்து வரீங்கன்னா 6000க்கு மேலே தான் குட்டிங்க. ஏன்னா அதை விட உங்களுக்கு வந்து கம்மியெல்லாம் கிடைக்காது. 6000க்குன்னா அந்த சின்ன குட்டி தான். அதுலேருந்து உங்களுக்கு வந்து ரேட்டுங்க வந்து கூடும். 6, 7, 8, 9, 10, ஸோ அந்த மாதிரி சைஸை பொறுத்து அதுக்கப்புறம் வந்து கூடும். 6000க்கு குறையாம வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து தர மாட்டாங்க. ஸோ இங்கேருந்து வந்தாலேயும் ஸோ ரேட் வந்து தெரிஞ்சுட்டு வாங்க. இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 17 ஜதை. ஸோ அந்த மாதிரி வந்து போகக்கூடிய கிட்டாங்க. இதுங்கெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ், நல்லா வந்து பில்லு எல்லாம் வந்து எடுத்துக்கிறது. 20 பக்கம் சொல்லுவாங்க. பேசணும்னா 16 15 அதுக்கு ரேட்டுக்கு வந்து வாங்கலாம். எவ்வளோண்ணா ஜதை?
ಯಾವ కావాలి చెప్ప? ఈ జతనేనా?
ஆ.
19,500 చెప్తానన్నా.
19,000. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பைரடப்பள்ளி. பைரடப்பள்ளி தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மார்க்கெட்டு. அங்கே வந்து போனீங்கன்னா எக்கச்சக்கமான வளர்ப்பட்டி வந்து பார்க்கலாம். ஆனால் ரொம்ப லாங்கு. இன்னும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை என்னைக்கே தெரியல. அது பைரடப்பள்ளி மார்க்கெட் என்னைக்கு?
Saturday.
Saturday. So Saturday அந்த பைரடப்பள்ளி மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட். போகிற மாதிரி இருந்தால் போயிட்டு வாங்க. ஏதாச்சும் வந்து பண்ணைக்கு வந்து எடுக்கிறீங்கன்னா தாராளமாக லாங்கில் வந்து போகலாம். ஒன்று ரெண்டு வாங்குறீங்கன்னா அவ்வளோ தொலை வந்து போக முடியாது.
ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். வர மாதிரி தான் வாங்க. 6000க்கு மேலே தான் குட்டிங்க, 6000க்கு கம்மி வந்து கிடையாது. 6000க்கு தான் சின்ன குட்டி தான். இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 9000, 9000, 7000க்கு மேலே தான். 7000, 8000, 9000, 10,000 அந்த மாதிரி வந்து ரேட்டுங்க இதுங்கெல்லாம்.